சென்னையில் salt quarters என்ற ஒரு இடம் இருக்கிறது, இன்றளவும் இருக்கிறது. அது இந்த பேசின்பிரிட்ஜ் அந்த இடத்திற்கு அருகாமையில்தான் அது இருக்கிறது. Salt quarters அதாவது உப்பை கடலிலிருந்து உப்பளத்திலிருந்து உப்பை எடுத்து அதை சாக்கு பையில் போட்டு இந்த குட்ஸ் ட்ரெயினில் ஏற்றி கொண்டாந்து பேசின் பிரிட்ஜில் இறக்குவார்கள். அங்கிருந்து அதை கொண்டு வந்து அந்த salt quarters என்ற மிகப்பெரிய குடோன் அதில் இறக்குவார்கள். அங்கிருந்து தான் எல்லா இடத்திற்கும் விநியோகம் செய்யப்படும். இது ஒரு தகவல். இது ஆங்கிலேயர் காலத்தில் தான் தெரிய வந்தது, அல்லது அவர்கள் தான் செய்தார்கள். வீடு வீடாக சென்று உப்பு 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 என்று ஒரு சாக்கு பையில் எடுத்து விற்றவர்கள் அந்த காலமும் என்னுடைய கிராமத்தில் எனக்கு தெரியும். உப்பை கொண்டு வந்து விற்பார்கள். அதை பற்றிய சில கதைகளும் உண்டு. ஒரு கழுதை எப்படி மூட்டையை சுமந்தபோது பளு தாங்காமல் அதில் அந்த ஆற்றில் கீழே குதித்தது, அதனால் தண்ணீர் எல்லாம் கரைந்தது அப்படி என்ற ஒரு கதையும் இருக்கிறது. சால்ட், உப்பில்லாத இடத்தில் என்னது உறவு இருக்காது என்றும் சொல்வார்கள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்றும் சொல்வார்கள். உப்பு சத்தியாகிரகம் செய்தவர் மகாத்மா காந்தி அண்ணல் அவர்கள். ஏன் என்றால் இந்த ஆங்கிலேயனுக்கு ஒரு புத்தி புகட்ட வேண்டும், உப்பை ஏற்றுமதி செய்வதை தடை செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் அந்த சத்தியாகிரகம் செய்தவர் அண்ணல் காந்தி. இதெல்லாம் இந்த உப்பு சம்பந்தமாக விஷயங்கள்தான். திடீரென்று எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால்தான் அதை பதிவாக எழுதுகிறேன். பலருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமலும் இருக்கும். அதனால் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த salt quarters, salt Peter's. சில இடங்களில் மலை மீது வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த பாறையில் கூட உப்பு இருக்கும். அதை இந்த சில மலைப்பகுதியில் இருந்த மக்கள் அதை சாப்பிட்டார்கள். அதனால் என்ன ஆனது, தொண்டையிலே காய்டர் என்ற ஒரு முன்கழுத்து கழலை என்ற நோயும் வந்தது. அதனால்தான் அதை நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது கல்லுப்பு என்பதுதான் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு உப்பு. அதையே சுத்தமாக செய்து டாடா சால்ட் என்று விற்கிறார்கள். கொஞ்சம் அதில் அயோடினையும் கலந்து கொடுக்கிறார்கள். இது வியாபார ரீதியாக இருந்தாலும் கடலில் அந்த அயோடின் இருக்கிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த கடல் உப்பில் அயோடினும் இருக்கிறது என்ற தகவலை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.